இந்த சென்னைன்றது பாதி இருக்காது அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு, அது உண்மையா சார்? சென்னை பாதி இருக்காதா?
இல்லை, பாதி இருக்காது. என்ன பாதிங்கிறது? தேனாம்பேட்டை சிக்னல் கிட்ட கடல் வருதுன்னா 6 கிலோமீட்டர் உள்ளே வந்துருமே மெரினாவிலேருந்து. பலாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு பேரழிவு வந்ததுனால தான் இங்கே இருக்கிற வங்காள வீடுகிட்ட ரிவர்ஸ் போச்சான். அந்த ரிவர்ஸ் போனது இன்றைக்கி மெரினா பீச்சு.
2024ல ஒரு இயற்கை பேரழிவு பெரிய அளவில் இருக்கா சார்?
நிச்சயமாக இருக்கும். இது எல்லாரும் கொஞ்சம் அலர்ட் ஆகிறதுக்கு சொல்கிறது தான், பயமுறுத்துறதுக்கு நான் சொல்லவே இல்லை. சித்தர்களுடைய கணிப்பு இது வரைக்கும் 99% நடந்திருக்கு. கனவா ஏதோ ஒரு சித்தர் வந்து எனக்கு சொல்கிறார், நீ இதெல்லாம் படிச்சியே 4 பேருக்கு சொல்லுப்பா அப்படின்னு. எண்ணி 10 நாள் ஒரு சம்பவம் நடக்கும், அதுக்கப்புறம் நீ இந்த ஊரில் இருக்க மாட்டே, வெளியூர் போய் நல்ல பேரும் புகழோடு இருப்ப போன்ட்டார். அதே நடந்தது. பொங்கும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேனாம்பேட்டை சிக்னல் வந்து ஆலையம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அதுக்கு பேர் வந்து அலையம்மன் கோவில். ஸோ மீண்டும் கடல் அலையம்மனை வந்து தொழுவாள்.
சிட்டி பாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் விஜய் ரெக்ஸின் அன்பான வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் பெரும் மதிப்பிற்குரிய திரு anumohan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்போதுமே நான் உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கும்போது நடிகர் anumohan அப்படின்னு சொல்லுவேன் சார். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு நடிகராக எடுக்கிறதா இல்லை வந்துட்டு எதிர்காலத்தை கணிக்கக்கூடியவரா அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை தான் சார். எல்லாருமே கொஞ்சம் ஆடி போயிருக்கிறாங்க. நிறையா வியூஸ், நிறையா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கீங்க. 2024 ஆரம்பிக்கும் போதே அழிய போகுதுன்னு சொன்ன ஒரு வார்த்தை தான் சார். கொஞ்சம் எப்படி சார் இருக்கும் 2024?
இல்லை, எதிர்காலத்தை கணிக்கிறேங்கிறது வந்து ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய எதிர்காலத்தை கணிச்சு தான் முன்னுக்கு வர்றான். இது வந்து வாழ்க்கைக்கு. ஆனால் இயற்கைக்கு அந்த எதிர்காலத்தை கணிக்கிற அளவுக்கு கொஞ்சம் சயின்ஸ் வளர்ந்துருக்கு, அவ்வளோதான். சயின்ஸு வந்து என்ன தெரியுமா, இப்படி நடக்கலாம் நடக்காமையும் போகலான்னு சொல்கிறது தான் சயின்ஸ். இப்போ வானிலை அறிக்கை என்ன சொல்லுது? பூகம்பம் வரும்னு சொல்லும், வராமையும் கூட போகும். ஸோ கணிப்புங்கிறது வந்து நடக்கலாம் நடக்காமல் போகலாம். பட் சித்தர்களுடைய கணிப்பு இது வரைக்கும் 99% நடந்திருக்கு அந்த காலத்திலிருந்தே. அது யாரையுமே அது வந்து ரிசர்ச் பண்ணல, அந்த மாதிரிலாம் சொன்னாங்களான்னு கேள்விப்படல, அதை பற்றி யாரும் படிக்கிறது இல்லை. நான் ஒரு 35 இயர்ஸ் முன்னாடி படித்தது. ஒரு நாள் இரவில் வந்து கனவாக ஏதோ ஒரு சித்தர் வந்து எனக்கு சொல்கிறார், நீ இதெல்லாம் படிச்சியே 4 பேருக்கு சொல்லுப்பா அப்படின்னு. இப்போ சொல்கிறது ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. நானும் முழிச்சோன்னே பார்த்தா கனவு. ஆனால் அவர் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. அவர் சொன்ன முடித்தோடனே நான் 35 வருஷத்துக்கு முன்னாடி படித்த ஞாபகத்துக்கு வருது, ரிப்பீட் ஆகுது. அப்போ எடுத்து கொடுக்குறாரு. இதெல்லாம் கடவுள் செயல்னு சொல்கிறாங்க. எப்படி எனக்கு அந்த சிந்தனை வந்து எனக்கு தெரியல. வந்தோடனே நான் சும்மா நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது வந்து 4 பேர் தெரியுமான்னா, இப்போ வந்து சேனல்கள் சொன்னீங்கன்னா எல்லோரும் தெரியுமா. இது எல்லோரும் கொஞ்சம் அலர்ட் ஆகிறதுக்கு சொல்கிறது தான், பயமுறுத்துறதுக்கு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா கடவுள் அப்படிங்கிறது வந்து மனிதனை பொறுத்த வரைக்கும் பல ரூபத்தில் கொண்டாடுறாங்க. இந்துக்களுக்கு ஒரு கடவுள், இஸ்லாமியர்களுக்கு கடவுள், கிறிஸ்டினுக்கு ஒரு கடவுள், சைவ மதத்துக்கு ஒரு கடவுள், இப்படி வச்சுருக்காங்களே ஒழிய, பட் என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளுங்கிறது இயற்கை தான். அந்த இயற்கை தான் நம்பர் 1 கடவுள் மனிதனை பொறுத்த வரைக்கும். அந்த இயற்கையுடைய செயல்பாடு இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது. ஸோ பஞ்சபூதனுடைய செயல்பாடும் ஒன்றாக இணைந்து மனிதர்கள் வந்து மிருகத்தனமாக நடக்கும் காலங்களில் மனிதர்கள்ட்டாரு. இப்போ ஒரு மனுஷன் தப்பு பண்ணால் கோர்ட்டுக்கு போகிறான், ஜட்ஜி தீர்ப்பு சொல்கிற ஓகே. இது ஒட்டுமொத்த மக்களுமே மிருகத்தனமான செயல்பாடு, சுயநலம், பொதுநலம் இல்லை, மனிதநேயம் இல்லை, ஒழுக்கம் இல்லை. இதெல்லாம் கெடும் பொழுது ஒட்டுமொத்தமாக மக்களுக்காக அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பஞ்சபூதங்களும் இணைந்து செயல்படுமா. அந்த பயம்தான் நம்மளையெல்லாம் மறுபடியும் திருத்தும். இது என்னடா இதெல்லாம் வாழ்க்கை, இதுக்கு மீறிய ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினைச்சோம். ஆக காசு பணம் பேரு புகழ் அந்தஸ்து பதவி கிதவி அதெல்லாம் வந்து வாழ்க்கை அல்ல. இயற்கையோடு ஒன்றி வாழ்வது தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி சிரமங்கள்லாம் வரும். அதை நீங்கள் என்னன்னு எதிர்பார்த்து அதில் தேறி வந்தாங்கன்னா ஒரிஜினல் வாழ்க்கைன்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆனால் 2024ல் ஒரு இயற்கை பேரழிவு பெரிய அளவில் இருக்கா சார்?
நிச்சயமாக இருக்கும். பேரழிவுங்கிறது வந்து வேர்ல்டு வைஸ், உலக அளவில். அவர் என்ன சொன்னால், உலக அளவில் பூமி வந்து நீராகவும் நீர் பூமியாகவும் மாறும். பூகம்பம் வரும், நிலங்கள் வெடிக்கும், கடல் பொங்கும், வானத்திலிருந்து எரி நட்சத்திரங்கள்லாம் விழுகும், காற்று ஒரு 500 கிலோமீட்டர் வேகத்திலலாம் அடிக்கும், 50 கிலோமீட்டருக்கே நம்ம தாங்க மாட்டோம், 500லாம். ஸோ இது எல்லாமே பஞ்சபூதங்கள் ஒன்றாக இணைந்து ஒரு பாடத்தை கற்பிக்கும் பாடம் தான் அது. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்படி ஒரு சித்தர்கள் சொல்லியிருக்கிறதுனால நம்ம முன்கூட்டியே மக்கள் தான், அது அரசாங்கம் பர்டிகுலர் மொத்தமாக மக்களே ஒரு ப்ரிப்பேராக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்தால் நம்ம என்ன பண்ணலாம். ஸோ அழிவு என்பது உண்மை. இதில் வந்து உயிர் சேதம் இல்லாத அளவுக்கு அழிவு வந்துன்னா நம்ம மறுபடியும் தேறி வந்துடலாம். உயிர் அழிவு வரக்கூடாது. அதை நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன்.
பூமி நீராகவும் நீர் பூமியாகவும் அப்படின்னு சொன்னீங்க. ஆல்ரெடி நம்ம டிசம்பர் வந்துட்டாலே இந்த சென்னை இருக்க பூமி பாதி நீராக மாறிடுது. அப்போ வந்து வெள்ளம் வந்து வர வாய்ப்பு இருக்கா நம்ம சென்னையில்? எப்படி எந்தெந்த இடங்கள்?
இல்லை, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு பேரழிவு வந்ததுனால தான் அங்கே அரபிக்கடல் வந்து பொங்கும் பொழுது, அரபிக்கடல் மேற்கில் நம்ம பூமிக்கு மேற்கில் அரபிக்கடல் பொங்கும் பொழுது இங்கே இருக்கிற வங்காள விரிகுடா ரிவர்ஸ் போச்சாம். அந்த ரிவர்ஸ் போனது இன்றைக்கி மெரினா பீச்சு. அப்போ அந்த மேற்கு பார்டரில் உள்ளதெல்லாம் நிலமாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் நீராயிருச்சு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அழிவு வந்தப்போ தான் இலங்கையும் இந்தியாவும் சேர்ந்த ஒரு பூமியாக இருந்ததாம். அதில் குறுக்கு அரபிக்கடலும் சேர்ந்து பூந்ததெல்லாம் அது பிரிவாக போயிடுச்சு இலங்கை. இது வந்து சித்தர்கள் வந்து சொன்னது. ஸோ இலங்கை பிரிவு அந்த காலத்தில் நடக்கும் பொழுது தான் இப்போ மெரினா பீச்செல்லாம் வந்தது. அதனால் வந்து மீண்டும் கடல் பொங்கும். பொங்கும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேனாம்பேட்டை சிக்னல் வந்து ஆலயம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் அந்த அப்போ நடந்த சம்பவத்தப்போ அப்போ அந்த காலங்களில் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அதுக்கு பேர் வந்து அலையம்மன் கோவில். அது வரைக்கும் கடற்கரை. அப்போ இருந்த ஃபிஷர்மேன் மீனவர்கள்லாம் சேர்ந்து ஒரு அம்மனாக வச்சுக்கிட்டு வழிபட்டு தான் அதுக்கு பேர் அலையம்மன் கோவில். அது பல நூற்றாண்டு கடந்து கடந்து ஆலயம்மன் கோயில் மாறிடுச்சு. ஸோ மீண்டும் கடல் அலையம்மனை வந்து தொழுவாள் அப்படின்னு சித்தர் சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடக்கலாம். அப்போ அதனால் வந்து அப்போ கடல் பொங்கி வரும் பொழுது உயிர் சேதம் இல்லாத அளவுக்கு, பொருள் சேதம் தான் நம்ம மறுபடியும் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா ஜப்பான் பார்க்காத பொருள் சேதமாக இன்றைக்கி நம்பர் 1 நாடு தானே, ஒரு குட்டி தீவு அது. அந்த நாடு எவ்வளவு பூகம்பம் சந்திக்குது, எவ்வளோ புயலை சந்திச்சுது, இன்னும் நம்பர் 1 தான் இருக்குது. ஸோ வந்து பொருளாதார அடிப்படையிலையும் நம்ம வளர்ச்சியை வந்து நம்ம முன்னுக்கு கொண்டு வரல. பட் உயிர் சேதம் வரக்கூடாது.
சமீப காலமே சவுத்தில் இருக்கிற பாதி பீப்புள் சென்னைக்கு வர்றது வழக்கம் இல்லை, எல்லா மாவட்டங்களையுமே வந்து சென்னை வர்றது வழக்கம். ஆனால் அந்த சென்னையை நோக்கி ஒரு மிகப்பெரிய அழிவு இருக்குன்னு ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் அப்படியே பேச்சு வருது. இந்த சென்னைன்றது பாதி இருக்காது அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது, அது உண்மையா சார்? சென்னை பாதி இருக்காதா?
இல்லை பாதி இருக்காது. என்ன பாதிங்கிறது தேனாம்பேட்டை சிக்னல் கிட்ட கடல் வருதுன்னா 6 கிலோமீட்டர் உள்ளே வந்துருமே மெரினாவிலேருந்து. ஸோ அதை விட 3 கடல் ஒன்றா சேரும் பொழுது வங்காள விரிகுடா, இந்து மகா சமுத்திரம், அரபிக்கடல் 3 ஒன்றா சேர்ந்தால் சவுத் என்ன ஆகும்? ஒரு மலைக்கே தாங்கலை தூத்துக்குடி திருநெல்வேலியெல்லாம் கடல் பொங்குனா. ஸோ வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கும்,
சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல.
அழிவு உண்டு. அதே மாதிரி நிறைய தீவுகள் வந்து அழியும்.
ஓகே, 2024 இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு பக்கம் எல்லாருமே திரும்பி பார்க்கறது அரசியல். 2024 ஒரு மாபெரும் மாற்றம் வரும், எந்த ஆட்சி வரப்போன்றது ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது அப்படின்னு. 2024 மத்தியில் எந்த ஆட்சி வரும் அமையும்?
இல்லை எந்த ஆட்சி வரும்? நான் மத்தியில் பொறுத்த வரைக்கும் மாற்றம் வரும். நான் பர்டிகுலர் கட்சி சொல்ல மாட்டேன். அந்த மாற்றத்தில் கூட்டணி கட்சியாக இருக்கலாம், தனி கட்சியாக இருக்கலாம். ஆனால் அந்த மாற்றங்கள் வந்து உண்மையிலேயே மக்களுக்கு ஏற்ற ஒரு மாற்றமாக தான் இருக்கும், மைனஸாக இருக்காது. அது எந்த நான் இதுன்னு சொல்லி நான் ஏன் வம்பா எனக்கு இது அதில், பட் பெரிய மாற்றம் வரும். நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றுன்னு சொல்லுவோம் தெரியுமா?
ஆமாம்.
அது சில பேருக்கு நினைப்பது ஒன்றாக இருக்கும், ஆனால் அவங்க எதிர்மறையாக நடக்கும். அது உண்மை. அது யார் என்னங்கிறது ஜனங்க தான் முடிவு பண்ணுவாங்க. ஓட்டு போடுற ஜனங்க முடிவு பண்ணுறது அவங்க பண்ணிடுவாங்க. பட் பொதுவாக வந்து இந்தியாவில் வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பெரிய மாற்றம் உண்டு. அந்த மாற்றம் மக்களுடைய ஏற்றத்துக்காக மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த நோ டவுட், அதில் டவுட்டே கிடையாது.
ஏன் அப்படின்னா இருக்கிறது 2 பெரிய பார்ட்டிகள், அதை சுற்றி மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாமே இருக்கு. 2 தலைமைகளுமே ஒவ்வொரு தடவையும் பிரதமர் பதவி வந்து வைத்திருக்காங்க. ஒரு தலைமை, அதாவது இந்த பார்ட்டி வந்து கடந்த 2 ஆட்சியை அப்படியே மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இன்னும் 30 ஆண்டு காலம் அந்த ஆட்சி தான் இருக்குன்ற ஒரு பேச்சு இருக்கு. அது உண்மையா சார்?
சொல்ல முடியாது. வர்றவங்களுக்கு அந்த மாதிரி யோகம் இருந்தால், ஜாதகம் அப்படி அமைப்பு இருந்தால் வரலாம், அதில் மாற்றம் இல்லை. நான் அந்த அளவுக்கு உள்ளே போகல. இப்போ உங்களுடைய ஜாதகம் பார்த்தா உங்களை பற்றி சொல்லலாம். ஒரு நாட்டையே ஆள்ற ஜாதகம் தான் ஜாதகம்லாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கணும். ஒரு பிரதமரையோ ஒரு ஜனாதிபதியோ ஒரு முதலமைச்சர் நம்பி மட்டும் கிடையாது. அது ஆளும் தன்மை எல்லோரும் உள்ளே இருக்காங்களா, மந்திரிகள் இருக்காங்களா, கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருக்காங்களா, கலெக்டர் இருக்காங்களா, இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு அமைப்பு. இது எல்லாமே சேர்ந்து வாசித்தாதான் நல்லதாக இருக்கும். அதை வச்சு பர்டிகுலராக ஒரு ஆள் சொல்ல முடியாது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தலைமையில் உட்காரலான்னு வேணால் சொல்லலாம், அவர் ஜாதகத்தை பார்த்து. ஆனால் மொத்த நாடே எப்படி செயல்படும்? மற்றவங்களை நம்பி தான் அவர் ஒருத்தரேவா செயல்படுறாரு கிடையாது. ஸோ இந்த அமைப்பு ஒன்று சேரும் பொழுது மாபெரும் வெற்றி வரும். ஸோ இந்த அமைப்புள்ளவர்கள் ஒன்று சேருவார்கள். அப்படி சேர்ந்து ஜெயிப்பாங்க. ஜெயிக்கும் பொழுது நிச்சயம் ஒரு மாற்றம் வரும். அது நல்ல மாற்றமாக இருக்கும்.
ஒரு ஜாதகத்தை பார்க்குறீங்கன்னா அவங்க எந்த அளவு உயரம் போவான்ற வரைக்கும் கண்டுபிடிக்க முடியுமா சார்?
சொல்லலாம், நிச்சயம் சொல்லலாம்.
உயரம் போவாங்கன்னு இப்போ நான் வந்து என்னுடைய ஜாதகமே பார்த்தோன்னே ஒருத்தர், நான் பேசிக்காக கிறிஸ்டியனு, பட் என்னோடய ஹிந்து ஃப்ரெண்டோடு போகும்போது ஒரு ஜோசியர்கிட்ட என்னோடய டைமில் சொல்ல சொன்னாப்புல. சொன்னேன்னா அவரே ஒரு கட்டம் போட்டார். இப்போ வந்து கம்ப்யூட்டரில் போடுறாங்க, அன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. தேதி, நேரங்காலம், இடம், பிறந்த இடம் சொன்னோம்னா அவங்களே உடனே கணிச்சிருவாங்க. பஞ்சாங்கத்தை எடுத்து உடனே கணிப்பாங்க. கணிச்சு கட்டங்களை எல்லாம் பார்த்தாரு. பார்த்தோன்னே நீ வந்து கலைத்துறையில் பெரிய அளவு போன்ட்டார். நான் சொல்கிறது ஒரு 7th 8th படிக்கும்போதே அவர் சொன்னார். எனக்கு அப்போ அந்த கலைத்துறை பெரிய நாட்டமும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம படிக்கிற ஸ்கூல் பையன், நான் எதுக்கு போய் கலைத்துறை, அவர் சொன்னது தான். அதுக்கப்புறம் பார்த்தா என்னோடய மைண்டே அதை நோக்கியே போயிட்டுருக்கு. இது இல்லாமல் ஒரு தரம் வந்து நான் காலேஜெல்லாம் அப்போ நான் வந்து கொஞ்சம் இந்த ட்ராமாலாம் ஸ்கூல்லேயே போடுவேன், கொஞ்சம் அதில் ஆர்வம். ரெண்டாவது வந்து அதிகமாக சினிமா வந்து என்னை கூட்டி போய் சினிமா ஆசை உருவாக்குனது எங்கள் அம்மா தான். நான் பையன் எம்ஜிஆர் சிவாஜி படம் ரிலீஸ் ஆனால் எங்கள் அம்மா முதல் நாளே போய் பார்த்துருவாங்க. அப்போ துணைக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ நான் ஸ்கூல் பையன், ரெண்டாவது மூணாம் கிளாஸ் எல்லாம் படிச்சுருக்கேன்ல, அப்போ என்னை கூப்பிட்டு போயிடுவாங்க ஸ்கூலுக்கு, மட்டம் அடித்து கூப்பிட்டு போய் படம் பார்க்க வைக்கிறது. இப்படியே படங்க பார்த்து பார்த்து அது மேலே ஒரு பைத்தியம் வந்து மரகதம்னு ஒரு படம் ஷூட்டிங் எங்கள் கரஸ்பாண்டன்ட் பங்களா இல்லையா, அதை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் 40 பேர் உட்காந்து பார்க்க வச்சாங்க. அந்த ஷூட்டிங் பார்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் ஆர்வம். அப்போ என்ன தோணுச்சுன்னா அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் ஒரே ஆள், ஸ்ரீராமுல் நாயுடுன்னு, அவர் தான் ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். சிவாஜி பத்மினியால் ஆக்ட் பண்ணுறாங்க. அப்போது ஒரு இயக்குனர் உள்ளே வரும்பொழுது பின் ட்ராப் சைலண்ட். இப்போ நான்லாம் படிக்கும்போது ஹெட்மாஸ்டர் அப்படி ஒரு ரோந்து வந்தாருன்னா பசங்களாம் அப்படி சைலண்ட்டாக பயம். இங்கே பார்த்தா பெரியவங்க பூரா எந்திரிச்சுன்னு மரியாதை கொடுக்குறாங்க. அப்போ நான் பார்த்தேன், போனால் இந்த வேலைக்கு தான் போகணும் படிச்சுட்டு வேலையா, அது சினிமா இப்படி தான் அதெல்லாம் தெரியல, பட் இது சூப்பர் வேலை இது. ஏன்னா இப்போ ஒரு ஆள் வந்து நின்று எல்லோரும் கைகட்டி நிற்கிறாங்களே, ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும், இந்த வேலைக்கு போகணும். அப்படி பார்த்து பார்த்து அதே ஞாபகம் வந்து அப்புறம் நாடகங்கள்லாம் ஸ்கூலில் போட்டு, எங்கள் ஸ்கூலில் கணேசன் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாஸ்டர், அவர் தான் என்னை என்கரேஜ் பண்ணார் ஃபஸ்ட்டு. ட்ராமாலாம் பண்ணி பேசாமல் சினிமா போட நல்லா வரும் அவர். அப்போது அதன் பிறகு ஒரு ஜோசியர் சொன்னார், எண்ணி 10 நாள் ஒரு சம்பவம் நடக்கும், அதுக்கப்புறம் நீ இந்த ஊரில் இருக்க மாட்டே, வெளியூர் போய் நல்ல பேரும் புகழோடு இருப்ப போன்ட்டார். அதே நடந்தது. ஸோ அப்போ தான் எனக்கு வந்து நம்பிக்கை வந்து பேசிக்காக ஒரு கிறிஸ்டினாக இருந்து ஒரு ஜோசியம், ஜாதகம், இந்து கடவுள்கள், இந்துக்களுடைய புராணங்கள் அதெல்லாம் படிக்க ஆரம்பித்து, ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது, இல்லாமல் உலகத்தில் இல்லை. நம்ம அதையெல்லாம் மறந்துட்டு சயின்ஸு ரீதியாக போயிட்டோம். உணவு பழக்க வழக்கமே மாறிப்போச்சு. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, எல்லாமே மாற்றம். ஸோ அதனால் வந்து ஒரு ஜோதிடம் பற்றி தெரிஞ்சுக்கிறதும் அதை புரிஞ்சுக்கிற ஜோசியம் வந்து சாதாரண விஷயம் இல்லை, அது பெரிய கடல். இப்போ நான்லாம் இவ்வளோ தான் கற்றுருப்பேன்னு அர்த்தம், கடலில் இவ்வளோ தான். ஸோ அது பெரிய வித்தை, அதுக்கு ஜோசியம் வந்து விளையாட்டு இல்லை. அப்புறம் அதே மாதிரி ஒரு ஜோதிடர் சொல்லும் பொழுது எல்லாமே சொல்லுவாங்களோ, ஆயில் பற்றி சொல்ல மாட்டாங்க, க்ளூ தான் கொடுப்பாங்க. உடம்பை பார்த்துக்கன்னு சொல்லுவாங்க. யாருமே வந்து ஆயிலுடைய தீர்க்கமான ஒரு முடிவை சொல்லக்கூடாது. அது அந்த ஐதீகம், அது ஜோதிட கூற்று, அதுதான் சொல்லக்கூடாது. ஸோ இதையெல்லாம் மீறி ஜோசியங்கள் நிறைய பேர் சொல்ல, நான் பார்த்தேங்க எனக்கு நடக்கலை அப்படின்னு. ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போய் நீங்கள் வந்து ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நடக்கலைன்னா உங்கள் பிறப்பு நேரங்கள் உங்கள் ஜாதகம் தப்புன்னு அர்த்தம். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், இப்போ பூராடத்தில் பிறந்தவளுக்கு நூலாடாது பழமொழி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பூராடத்தில் பிறந்த பெண்ணுக்கு தாலி நிலைக்காதுன்னு அர்த்தம். அப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க போனால் பூராடம் சொன்னால் எவனுமே மாப்பிள்ளை ஒத்துக்க மாட்டான். இவளை கல்யாணம் பண்ணிட்டு என் பையன் சாகணுமான்னு தான் எல்லா பேரும் சொல்லுவோம். உண்மையா இல்லையா அப்படின்னு நினைப்பான். ஸோ அந்த பயம் இருக்குல்ல, அப்போ மட்டும் நம்புறீங்க, மற்றது சொல்லும்போது நம்ப மாட்டீங்க. அதனால் என்ன பண்ணால் அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் அந்த பூரா நட்சத்திரத்துக்கு வேறு நட்சத்திரத்தை போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ பித்தலாட்டு போய் செய்யறது யார்? ஜனங்களே. அப்போது தவறு நம்ம செஞ்சுக்கிட்டு சொல்கிற ஜோசிகாரன் தப்பு சொன்னால் அது மாபெரும் தவறு. ஜோசியத்தை தப்பு சொல்லக்கூடாது. ஸோ இதில் வந்து ஏமாற்று வேலைகள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம தான் அதை கரெக்ட் பண்ணி சொல்லணுமா ஒழிய, எதாக இருந்தாலும் பக்காவாக சொல்லணும். சொன்னோம்னா அது நிச்சயமாக ஜோசியர் சொல்கிறதுல பலிக்கும்.
ஏன் அந்த இது ஜோதிடத்தில் எல்லாருக்குமே ஒரு டவுட் வருதுன்னா, எல்லா இடமும் முன்னாடிலாம் நம்ம ஒரு ஊர் இருக்கும், அதை தாண்டி ஒரு 10 ஊர் இருக்கும், மொத்த 10 ஊர் ஜனங்கள் அங்கே போய் பார்ப்பாங்க, அவர் நல்ல பவர்ஃபுல்னு. ஆனால் இப்போ ஒவ்வொரு ஊருக்குமே 10 பேர் இருக்கும்போது யார் கரெக்டாக கணிக்கிறா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லை, அது வந்து அவங்கவுங்க டேலண்ட் தான், அவங்க கற்றுக்கிட்டதை வச்சு தான். இப்போ ஒரு ஸ்கூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸுக்கும் மேத் மாஸ்டர் இருப்பாங்க. ஒரு 3 கிளாஸுக்கு ஒரு மாஸ்டர், 3 எல்லா மாஸ்டரும் பிரமாதமாக சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட் சொல்கிறான்னா அந்த வாத்தியார் தான் சூப்பர் சொல்கிறாங்களா இல்லையா? 10 வாத்தியார் கணக்கு வாத்தியார் இருந்தாலும் ஏன் ஒரு வாத்தியார் பர்டிகுலராக சொல்கிறான்?
ஏன்னா நல்லா சொல்லுவா.
அவர் நல்லா படித்து நல்லா தெளிவாக சொல்கிற பக்குவம். அப்படி தான் ஜோசியமும். அது வாத்தியார் தான் அது. ஸோ உங்களுக்கு டீச் பண்ணுறேன். பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது வாத்தியார் டீச் பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்தால் பேரண்ட்ஸ் டீச் பண்ணுறாங்க. உலகத்தை பற்றி அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி ஜோதிடம் கட்டம் சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதுவும் நம்பிக்கை தான். உங்களை நீங்கள் முதல்ல நம்பணும்.
ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு சில பேருக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார், சில பேர் சொல்லி அது நடக்கலைன்னா இப்போ உங்களோட பிறப்பு நேரத்தில் ஏதாவது தப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த நேம் மாத்திரனால இது சேஞ்ச் ஆகும் அப்படின்ற ஒன்று இருக்குது சார். அது லைஃப்பில் அது வந்து உண்மையா?
இல்லை, அது ஒரு சில ரெமெடி அதெல்லாம். அது எதுக்காக சொன்னால், இப்போது ஒரு பேரில் சொல்லும் பொழுது குறிப்பாக வந்து ஒரு நேமில் ஆங்கில எழுத்துக்களை கூட்டும் பொழுது 19ஆம் நம்பர் வந்தால் சூப்பர். நம்பர் 19 வந்தால் இது எண்கணித ஜோதிடம். ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு இது இருக்குது இல்லை. நம்பர் 1ன்னா சூரியன், நம்பர் 2னா சந்திரன், நம்பர் 3னா குரு, நம்பர் 4னா ராகு, 5னா புதன், 6ன்னா சுக்கிரன், 7ன்னா கேது, 8 சனி, செவ்வாய் 9. இது கணக்கு. இப்போ பொதுவாக வந்து ஒரு நாள் அப்படிங்கும் பொழுது நீங்கள் நிறைய இதை பற்றி நிறைய பேசலாம். பட் ஒரு நாள் அப்படிங்கிறது எப்படின்னா, சூரியனை சுற்றி தான் நம்மளாம் சுற்றிட்டு இருக்கோம். எல்லா கிரகமும் காலையில் 6 மணிக்கு அந்த சூரிய உதயம் பார்த்தீங்களா, 6லேருந்து 7 6 அந்த 60 நிமிடங்கள் இருக்குது தெரியுமா? அப்போ என்னென்னா சூரியனுடைய வெளிச்சம் சந்திரன் மேலே அதிகமாக பட்டு அதனுடைய ஒளி பூமிக்கு அதிகமாக வரும். அப்போ அந்த ரேசஸ் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால தான் அந்த ஓரை அந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் மாறும். சந்திரன் விலகி போய் புதன் வந்து அதனுடைய பவர் பட்டு கீழே இறங்கும். அந்த ரேசஸ் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒவ்வொரு ரேசஸ்க்கும் ஒவ்வொரு கலர், அதை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கு ஒவ்வொரு கலர் சொல்கிறோமோ அது யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒருத்தனுக்கு புதன் வந்து நல்லா இருக்கும் பொழுது அந்த ரேசஸ் உங்கள் மேலே உங்கள் உடம்புல பாயும் பொழுது உங்களுடைய சிந்தனை செயல்பாடுலாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கணக்கு. இது எல்லாருமே மைண்டில் வச்சுட்டு பண்ண முடியாது.
ஆனால் அதுக்காக ஒட்டுமொத்தமாக ஜோசியமாக தப்பாக சொல்கிறது ரொம்ப தப்பு.
2024 ஒரு பெரிய அடி இருக்கு, வாங்க ரெடியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது எதில் சார் வரப்போகிறது? நிலநடுக்கத்துலையா, சுனாமிலையா, இல்லை கொரோனா வைரஸ்?
இல்லை இல்லைங்க, பஞ்சபூதங்கிறேன். கடலுக்கு கீழே பூமி இருக்குல்ல, அதனுடைய பிளவு தான் வந்து கடல் பொங்குறது. சுனாமி என்ன? கடலுக்கு கீழே இருக்கிற பூமியுடைய பிளவு, அது பிளந்துட்டே வரும். ஜப்பான் பக்கம் புழக்க ஆரம்பிச்சுன்னா அப்படியே பொழந்த மாதிரி கீழே வந்துட்டே இருந்துன்னு வைங்களேன், கடைசியில் இங்கே இந்து மகா சமுத்திரத்துக்கிட்டெல்லாம் வந்து கூட சேரும். அது ஓப்பன் ஆகிட்டே வர இடத்துல அப்போ தண்ணி வந்து புழக்கும் பொழுது தண்ணி உள்ளே ஃபோர்ஸும் போது ஒரு இடத்துல பொங்கும். இதுதான் இயற்கையோடைய இது. அப்போ என்ன சொல்லணும்னா எல்லாமே அட் அ டைம் நடக்குங்கிறாங்க. ஒரு பெரிய பிளவு கடலுக்குள்ளே வந்தால், பூமியுடைய பிளவு வந்தால் கடல் பொங்கும். அந்த கடல் பொங்கும் பொழுது காற்று பூரா ஒரே பக்கமாக கவர் ஆகும். கவர் ஆகி ஒட்டுமொத்தமாக காற்றும் அடிக்கும். உங்களுக்கு புரிஞ்சுதா? அப்போ நீர் பொங்குது, கடல் பொழக்குது, பூமியெல்லாம் பொழக்குது, எல்லாமே நடக்கும். அது வந்து அதான் பஞ்சபூதங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுங்கிறான். ஒன்றுக்கே நம்ம காலி ஆயிடுவோம், 5. ஸோ அதனால சொல்ல, இயற்கை என்ற கடவுளுக்கு மேல் கடவுள் இல்லை. அந்த இயற்கையை தான் நம்ம ஒவ்வொரு ரூபமாக வச்சுக்கிட்டு வழிபடுறோம், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் சாமி கோயிலுக்கு போனீங்கன்னா என்ன வேண்டிக்குவீங்க? நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் வேண்டிங்க. அது நீங்கள் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம் சரி, என் குடும்பம் நல்லா, ஆனால் நல்லது தான் நினைப்பீங்க. உங்கள் சிந்தனை அங்கே போகும்போது நல்லா இருக்கட்டும்.
நல்ல.
ஏன்னா உங்கள் சிந்தனை தான் கடவுள், உங்கள் மனசாட்சி தான் கடவுள். நீங்கள் பயப்படுறீங்க பாரு, அதுதான் கடவுள். ஸோ இந்த பயங்களும் சிந்தனைகளும் ஒன்றாக இணைந்து நம்ம ஒரு மைண்ட் செட்டோடு இருந்தோம்னா நம்ம எல்லோரும் நல்லாயிருப்போம். அதனால தான் இந்த சேனல் மூலமாக சொல்லிக்கிறது, இயற்கைக்கு மேலே கடவுள் கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது இயற்கையை வேண்டி பஞ்சபூதங்களை நீங்கள் எல்லாம் சேர்ந்து எங்களை எல்லாம் வாழ வைக்க வேண்டுனாவே இந்த பூகமெல்லாம் வராது.